வணக்கம், All in One Zone devotional சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் திருவாசகம், கோடி புண்ணியத்தை கொடுக்கும் திருவாசகம் கோயில் மூத்த திருப்பதிகம் பாடலை தான் நம்ம பாட போகிறோம். இன்றைய தினம் சோமவாரம், அதாவது திங்கட்கிழமை. இன்னைக்கு நம்ம சிவபெருமானின் பாடலை பாடினால் நமக்கு சிவபெருமானின் அருளை பரிபூர்ணமாக பெறலாம் மற்றும் நமக்கு புண்ணியம் வந்து சேரும். அதனால் நம்மளுடைய சேனலை தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, Subscribe பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, நம்ம சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் என்கின்ற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் தெரிய வரும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம், பாடல் பாடலாம். புக்கு இருந்தவங்க புக்கை பார்த்து என் கூடவே சேர்ந்து பாடுங்க. நம்ம கேட்டாலே புண்ணியம். நம்ம வந்து பாடணும் அப்படின்னு இல்லை, பாடல் பாடுறதுக்கு தெரியல அப்படின்றவங்க கேட்டாலே போதும், காதில் நமக்கு புண்ணியத்தை வந்து சேரும். மற்றும் வந்து நம்ம கேட்ட வரங்கள்லாம் வந்து சிவபெருமான் ஒவ்வொன்றாக நமக்கு நிவர்த்தி செய்து கொடுப்பார் என்பது நம்பிக்கை. இதோ திருவாசகம் கோவில் மூத்த திருப்பதிகம் உங்களுக்காக.
இன்னைக்கு நம்ம திருவாசகம் பாடல் வந்து நம்ம பாடிக்கொண்டே வருகிறோம் இல்லையா? அந்த வரிசையில் வந்து திருவாசகம் புக்கு எடுத்துக்கோங்க. புக்கு இருந்ததுன்னா, இல்லைன்னா அப்படியே நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். பாடல் 21, கோவில் மூத்த திருப்பதிகம். தில்லையில் அருளியது. அரிசீர் கழி நெடிலடி ஆசிரிய விருத்தம். அனாதியான கற்காரியம். திருச்சிற்றம்பலம். இதுதான் நம்ம இன்றைக்கி பாட போகிறோம். அதாவது கோயில் மூத்த திருப்பதிகம் நம்ம இன்றைக்கி பாடலாம். வாங்க, என் கூடவே சேர்ந்து பாடுங்க. நமக்கு வந்து புண்ணியம் கிடைக்கும். அதாவது பாட பாட நமக்கு சிவபெருமானுடைய அருள் வந்து நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். சரி, பாடலாம் வாங்க. புக்கு இருந்ததுன்னா புக்கு வச்சு ஃபாலோ பண்ணிக்கங்க. உடையாள் உந்தன் நடுவிருக்கும் உடையாள் நடுவுள் நீ இருத்தி அடியே நடுவுள் இருவீரும் இருப்பதானால் அடியேனுன் அடியார் நடுவுள் இருக்கும் அருளை புரியாய் பொன்னம் பலத்தும் முடியா முதலை என் கருத்து முடியும் வண்ணம் முன்னின்றே முன்னின்றாயனை முன்னம் யானும் அதுவே முயல் ஊற்று பின்னின்றேவல் செய்கின்றேன் பிறப்பட்டொழிந்தேன் பெம்மானே என் நின்னருளி வர நின்று போந்திடென்னா விடியல் அடியார் உன் நின்றினவர் என்னாரோ பொன்னம் பல கூத்துகந்தானே உகந்தானே அன்புடை அடிமை குறுகா உள்ளத்துணர்வலியே சகந்தானறிய முறையிட்டார் தக்கவாரென்றென்னாரோ மகந்தான் செய்து வழிவந்தா வாழ வாழ்ந்தாய் அடியேற்குன் முகுந்தான் தாரா விடின் முடிவே பொன்னம் பலத்தெம் முழு முதலே முழு முதலே ஐம்புலனோக்கும் மூவர்க்கும் என தனக்கும் வழி முதலே நின் பழவழி ஆர்த்தீரள்வான் குழுமேக்கு கெழு முதலே அருள் தந்திருக்க இறங்கு கொல்லோ என்று அழுமதுவே என்று மற்றென்னு செய்கேன் பொன்னம் பலத்தரைசே அரைசே பொன்னம் பலத்தாடும் அமுதே என்றும் அருள் நோக்கி இறை தேர் கொக்கத்திரவு பகல் ஏசற்றிருந்தேவே சற்றேன் கரை சேரடியார் களி சிறப்ப காட்சி கொடுத்துன் அடியேன் பால் பீரை சேர்பால் என்னை போல பேசாதிருந்தால் ஏசாரோ ஏசா நிற்பர் என்னை உனக்கு கடியானென்று பிறரெல்லாம் பேசா நிற்பர் யான்தானும் பேணானேன் பேணின் அருளே. தேசானேச சூழ்ந்திருக்கும் திருவோலக்கஞ்சேவிக்க ஈசா பொன்னம் பலத்தாடும் எந்தாய் நீதான் இறங்காயே. இறங்கும் நமக்கம் பல கூத்தன் என்றென்றே மான் திருப்பேனை அருங்கற்பனை கற்பித்தாண்டாய் ஆழ்வாரிலி மாடாவேனோ. நெருங்கும் அடியார்களும் நீயும் நின்று நிலாவி விளையாடும் மருங்கே சார்ந்து வராயங்கள் வாழ்வே வாவென்றருளாயே. அருளா தொழிந்தால் அடியேனை அஞ்சல் என்பார் இங்கு பொருளா என்னை புகுந்தாண்ட பொன்னே பொன்னம்பல கூத்தா மருளா மனத்தோடுணை பிரிந்து வருந்து வேனை வாவென்றுன் திருளார் கூட்டம் காட்டாயில் செத்தே போனார் சிறியாரோ. சிரிப்பார் களிப்பார் தேனிப்பார் திரண்டு திரண்டுன் திருவார்த்தை வீரிப்பார் கேட்பார் மெச்சுவார் வெவ்வேறிருந்துன் திருநாமன் தரிப்பார் பொன்னம் பலத்தாடும் தலைவா என்பார் அவர் முன்னே நரிப்பாய் நாயேன் இருப்பேனோ நம்பினைத்தான் நல்காயே. நல்கா தோழியான் நமக்கென்றுன் நாமம் பிதற்றி நயன நீர் மல்கா வாழ்த்தா வாய்க்குழறா வானம் மனத்தால் நினைந்துருகி பல்காலுன்னை பாவித்து பரவி பொன்னம் பலமென்றே. ஒல்கா நிற்கும் உயிர்க்கிறங்கி அருளாய் என்னை உடையானே. ஒல்கா நிற்கும் உயிர்க்கிறங்கி அருளாய் என்னை உடையானே. நால்கா தோழியான் நமக்கென்றுன் நாமம் பிதற்றி நயன நீர் மல்கா வாழ்த்தா வாய்க்குழறா வணங்கா மனத்தால் நினைந்துருகி பல்காலுன்னை பாவித்து பரவி பொன்னம் பலமென்றே. ஒல்கா நிற்கும் உயிர்க்கிறங்கி அருளாய் என்னை உடையானே. ஒல்கா நிற்கும் உயிர்க்கிறங்கி அருளாய் என்னை உடையானே. திருச்சிற்றம்பலம். எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, எந்நாட்டவர்க்கும் சிவனே போற்றி. மாணிக்க வாசகர் தந்தருளிய திருவாசகம் பாதக்கமலங்கள் போற்றி போற்றி. இவ்வளோ அருமையான பாடல் பாருங்க, திருவாசகம் பாடல். கோவில் மூத்த திருப்பதிகம் நம்ம இன்னைக்கு பாடினோம். நம்ம நிறைய வந்து திருவாசகம் பாடல் வந்து நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கோம், போய் பார்த்துக்கோங்க. அதாவது நம்ம பாட பாட வந்து சிவபெருமானே வந்து மனம் உருகி மகிழ்ச்சி அடைந்து நமக்கு வரங்களை வாரி வாரி நமக்கு அருள்வார் என்பது நம்பிக்கை. அதனால் நம்ம வந்து திங்கட்கிழமை அன்னைக்கு நம்ம திருவாசகம் பாடலாம். அப்படி இல்லைன்னா பிரதோஷம் நாள் அன்னைக்கு நம்ம திருவாசகம் பாடல் வந்து பாடலாம். அதாவது வந்து இது வந்து சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும், அப்படி தெரியாதவங்களுக்கு இந்த வந்து பதிவு வந்து போய் சேரணும்.
அருமையாக இருக்குது பாருங்கள் பாடல். அதாவது தேனாய் இனிக்குது. பாட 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 நமக்குள் இருக்கும் வந்து அந்த ஸ்ட்ரெஸ்ஸு, டென்ஷன் எல்லாம் போயிடும். வாரத்தில் ஒரு நாள் திங்கக்கிழமை அன்னைக்கு மாலை பொழுதில் 6 மணிக்கு வீட்டில் பூஜை அறையில் விளக்கேற்றி வச்சுட்டு இந்த பாடலை பாடலாம். அப்படி இல்லைன்னா கோவிலில் நம்ம அமர்ந்து ஒரு கூட்டாக இந்த பாடலை பாடலாம். கோவில்லையும் நம்ம இந்த பாடலை பாடலாம். மிக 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 அருமையான சக்தி வாய்ந்த மற்றும் புண்ணியத்தை தேடி தரும் திருவாசக பாடல். அதனால் இந்த பாடலை வந்து நம்ம கேட்டாலே புண்ணியங்க. நம்ம வந்து பாடணும், பாட தெரியாதவங்க வந்து நம்ம இதை கேட்குறோம் பார்த்தீங்களா, இதை கேட்கும் போதே நமக்கு புண்ணியத்தை வந்து நம்ம கொண்டு வந்து சேர்க்கும். அதனால் நம்ம வந்து இந்த வீடியோ வந்து Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. நமக்கு சேனலில் வந்து வந்துக்கிட்டே இருக்குங்க நிறைய பாடல்கள், நிறைய மந்திர ஜபங்கள், எப்படி மந்திரம் வந்து நம்ம சொல்ல வேணும், எப்படி பூஜை புனஸ்காரம் செய்ய வேண்டும், எல்லாமே வந்துகிட்டே இருக்குது. இது வந்து இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோவுக்கு ஒரு like கொடுங்க. இதை மற்றவர்களுக்கும் share செய்யுங்கள், அவர்களும் பயனடையட்டும். மேலும் All In One Zone அன்பர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். நம்முடைய கம்யூனிட்டி போஸ்டில் கேள்வி பதில் நேரம் வருங்க. அந்த கேள்விகளுக்கு பதில் தாங்க. இதன் மூலம் நம்முடைய ஆன்மீக பயணம் எப்படி இருக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம். இது வந்து ஒரு ஊக்கமாகவே நமக்கு அமையும் இல்லையா? அதனால் நம்முடைய சேனலை மறக்காமல் Subscribe செய்து கொள்ளுங்கள். அடுத்த வீடியோவில் வேறு ஒரு தலைப்புடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.